நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நாம் அரசியல் விமர்சகர் டாக்டர் kandharaj அவர்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். வாருங்கள், அவரோடு உரையாடுவோம். வணக்கம் சார். இப்போ தமிழ்நாட்டு அரசியலை பொறுத்தளவில் திமுக வலுவாக இருக்குது, திமுகவினுடைய கூட்டணிகள் வலுவாக இருக்குது. எதிரில் வந்து அதிமுக பிஜேபி கூட்டணி அமைச்சிருக்கு. ஆனால் முதலமைச்சர் வந்து இன்னைக்கு சொல்லியிருக்கிறாரு, இருநூற்றி முப்பத்தி நாலு தொகுதிகளில் நாங்கள் ஜெயிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இது எதிர்கட்சிகள் பலவீனமாக இருக்குது அப்படிங்கிறத உணர்ந்துக்கிட்டு சொல்கிறாரா எப்படி சார்?
இல்லை இல்லை இல்லை, நீங்கள் தலைவராக இருக்கோ அப்படி தான் சொல்லணும்.
ம்
ஒரு தொகுதி பாக்கி இல்லாமல் நான் வெற்றி அடைவேன் சொல்கிறவன் தான் தலைவர்.
ம் ம் ம்
அப்படி இல்லைன்னா நீங்கள் தலைவராக இருக்கிறது அர்த்தம் இல்லை. எந்த எல்லா தொகுதியும் என்னுடைய தொகுதி தான், நானே நிற்பதாக நினைத்து தான் நீங்கள் வாக்களிக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். அதனால் நீங்கள் அந்த அந்த நம்பிக்கை இருந்தால் தான் நீங்கள் வந்து கட்சியை நடத்தணும்.
ஆனால் தமிழக அரசியல் சூழல் அப்படி இருக்கா சார்? ஒரு
அந்த நம்பிக்கை வேணுங்க.
ஆ
அது ஏதோ காரணத்தை காட்டி நீங்கள் புறக்கணிச்சிங்கன்னா நீங்கள் காலி.
ம்
தேர்தலில் நீங்கள் நிற்கலைன்னா நீங்கள் கட்சி காலி. அப்போ வைகோ அந்த தப்பை தானே பண்ணி காலியானார்.
ம் ம் ம்
தேர்தலை புறக்கணிச்சார், அதுக்கப்புறம் ஒரு காலி காணாம போயிட்டார்.
ஆ ஓகே.
நீங்கள் ஒரு சீட்டை ஜெயிக்கிறீங்களோ சுத்தமாக வாஷ் அவுட் ஆனுங்க. அதில் தாங்க நான் சீமானை பாராட்டுறேன். ஒரு தடவை கூட அவர் டெபாசிட் வாங்கலை. ஆனால் கட்சி எலெக்ஷன் நின்றுக்கிட்டே இருப்பார்.
தொடர்ந்து நின்றுட்டு இருக்கிறார்.
அதை பற்றி அவர் கவலைப்படுறதே இல்லை. அந்த கட்சி இருந்துக்கிட்டு இருக்குது. அப்புறம் அவரே விடுவார், அகில உலகத்தில் நான் தான் மூணாவது பெரிய கட்சின்னா இதெல்லாம் அங்கீகாரம்லாம் வாங்கிக்குவார், அதுக்கெல்லாம் ஆளை வச்சு எல்லாம் பண்ணிக்குவார். அந்த மாதிரி தான் கட்சி நடத்தணும். நீங்கள் உங்களுக்கு ஒரு பயம் ஓட்டு போடலைன்னா கூட எனக்கு உலகமே எனக்கு ஓட்டு போட்டதா சொல்லி கிரியேட் பண்ணணும், இமேஜை கிரியேட் பண்ணணும். அப்போ தான் நீங்கள் தலைவன். அந்த வகையில் தான் எனக்கு சீமான் மேலே எனக்கு ஒரு இதே ஒரு அபிமானமே உண்டு.
அபிமானம்.
ஒருத்த ஆள் கூட ஓட்டு போடலைன்னா கூட எனக்கு தான் எல்லாருமே ஓட்டு போட்டாங்கங்கிற மாதிரி ஒரு ஷாக்கா ஷோ காட்டுற பாருங்க. அதுதான் சாமர்த்தியம். அது அந்த சாமர்த்தியத்தை நம்ம பாராட்டி தான்.
இப்போ டிவிகே நடிகர் விஜயினுடைய கட்சி, விஜயினுடைய கட்சியை பொறுத்தளவில் இப்போ ரெண்டாவது இடத்துல முதல்வர் ஸ்டாலினுக்கு அடுத்தாப்புல ரெண்டாவது இடத்துல வந்து விஜய் தான் இருக்கிறாரு. பதினெட்டு சதவீத நபர்கள் வந்து அவர் தான் ரெண்டாவது இடத்துல இருக்காங்க அப்படின்னு சொல்லி சி ஓட்டர்ஸ் சொல்லியிருக்கு ஒரு கருத்து கணிப்பில்.
சி ஓட்டர்ஸ் தானே. நான் ஏற்கனவே சொன்னேன், சி ஓட்டர்ஸ் என்ன போடுங்கன்னு சொல்லிட்டேன்.
ம் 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 ம்
கருத்து கணிப்பு பிரகாரம் வந்து பாஜக தவெக கூட்டணி பிற வெற்றி பெறும்னு போட்டுருவாங்க. அதுக்கு அந்த ஆதாரத்தை எல்லாம் காட்டுவாங்க. பதினைந்தாயிரம் பேர் கேட்டதில் பத்தாயிரம் வக்கீல்கள், எட்டாயிரம் டாக்டர்கள், மூவாயிரம் உளவாளிகள், இது விவசாயிகள் எல்லாத்தையும் பார்த்து இது இவ்வளோ பேர் இருக்காங்க. போன தடவை ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி சொன்னேன், சி ஓட்டர்ஸில் வரும் கருத்து கணிப்பு வரும்.
ம் ம் ம்
இந்த பழ பழனிசாமியோட கூட்டணி வச்சதுனால பாஜகவுடைய செல்வாக்கு உயர்ந்ததுன்னு அடுத்த இது வரும். இப்போ தவெகவுக்கு விளம்பரம் கொடுக்க வேண்டிய டைமு.
ம் ம்
இப்போ அடுத்தபடி இந்த பழனிசாமியும் அமித்ஷாவும் பேசுனதனுடைய விளைவு இன்றைக்கி இவ்வளோ வந்து அப்படின்னு சொல்லி ஒரு கருத்து கணிப்பு போடுவாங்க.
ம் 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 ம்
அதெல்லாம் அப்போ அப்போ தான் நீங்கள் வந்து எலெக்ஷன் நடந்து முடிஞ்ச அப்புறம் ரிசல்ட் போடும்போது கருத்து கணிப்பின்படியே வெற்றி அந்த இது தீர்ப்பு வந்தது அப்படி.
ஓ ஓ
அப்போ தான் நீங்கள் வந்து இந்த சிம் கார்டு எடுத்து அந்த சிம் கார்டை போட்டது இது பண்ண முடியும்.
சரி, சரி. ஓ! ச
இதெல்லாம் ஏன் பண்ண வேண்டியிருக்குதுன்னா நீதிமன்றங்களுக்கு பயங்கரமாக கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருச்சு.
ம், ம்.
மாட்டிக்க கூடாதுங்கிறதுக்காக தான் இப்போ இருந்து ப்ரிப்பேர் பண்ணுறாங்க.
சரி.
கருத்து கணிப்பு பிரகாரம் தாங்க வந்து நாங்கள் ஒன்றும் பண்ணலீங்க அப்படிங்கிறதுக்கு தன்னை காப்பாற்றிக்கிறதுக்கான முயற்சிகள்.
சரி.
அதுக்கு தான் சி ஓட்டர்ஸ், இந்தியா டுடே போன்றவர்கள்லாம் அவங்க கருத்து கணிப்பு போடுவாங்க.
சரி, சரி. சரி, சரி. இல்ல ஒருவேள ஓ!
கருத்து கணிப்பு நானே கொடுத்துருக்குறேன் நானே கொடுத்துருக்கேன்.
<laughs>
நான் ஒரு டிவியில் இருந்தபோது அதிமுக ஆதரவாக கருத்து கணிப்பு போட சொன்னாங்க.
சரி. ஆ, ஆ.
அவர் டிவி ஓனர் சொன்னார், எப்படிப்பா பண்ண போகிறேன்னு.
சரி, சரி.
அரை மணி நேரத்தில் போட்டுறோம்னு சொல்லிட்டு உக்காந்து நாங்களாக போட்டோம்.
சரி. ஆ, சரி.
போட்டுட்டு அவங்க வந்து ஒரு இடத்துல தான் அதிமுக ஜெயிக்கும்னு அப்போ கருத்து கணிப்பு வந்தது.
சரி, சரி.
நான் சொன்னேன் ஒரு இடத்துல தான் திமுக ஜெயிக்கும்னு நாங்கள் கொடுத்தோம்.
சரி.
அதே க அதே இதுவும் திருப்பி திமுகன்னு போட்டதெல்லாம் மாற்றி அதிமுகன்னு மாற்றி கொடுத்துட்டோம்.
சரி, சரி. சரி.
எப்படி உழைச்சிக்கிறேன் அதை எடுத்து அந்த அந்த அதிமுக எடுத்து திமுகன்னு போட்டால் தான் ரொம்ப சுலபம். கருத்து கணிப்பு நீங்கள் நினச்ச மாதிரி வேணுங்கிற மாதிரி நான் கொடுத்துட்டேன்.
இல்ல இதுக்கு பின்னால ஒரு தந்திரம் இருக்கா சார்? நான் கேட்கறது, இப்போ ஏடிஎம்கேக்கு மாற்றாக அ விஜய்ய கொண்டு வர்றது மாதிரியான ஏதாவது திட்டம் இருக்கா?
ஆமாங்க, ஏடிஎம்கே வந்து சரியா இல்லை. இவ்வளோ தூரத்துக்கு அமித்ஷா வந்து பேசிட்டு போனதுக்கு வரவும் வந்து அன்னைக்கு பூரா அமைதியாக இருந்த பழனிசாமி மறுநாள் வந்து கூட்டணிலாம் கிடையாது, வேண்டாம் ரெண்டு சீட்டு கொடுக்குற எம்எல்ஏ வேண்டாம் இருந்துட்டு போட்டு மிரட்டி விட்டார்.
ம், ம், ம்.
இவங்களுக்கு பயம் வந்துருச்சு. அதனால தான் விஜயை கூப்பிடுறாங்க. விஜய் போகிற வேகத்தை பார்த்தாங்க வாயு வேகம் பட வேகத்தில் வேலை பார்க்குறாரு.
ம், ம், ம்.
இதுக்கு முன்னாடி மூணு மா ஒவ்வொரு மூணு மாதத்துக்கு ஒரு தடவை ஒழி வர்றாருங்க அவர். கட்சி ஆரம்பிக்கிறேன்னாரு, மாநாடு ஒன்று போட்டார். அதுக்கப்புறம் மூணு மாதம் ஆளை காணோம். அதுக்கப்புறம் அம்பேத்கர் புத்தகத்தை வெளியிடுறேன்னு வந்தார். அப்புறம் மூணு மாதம் ஆளை காணோம். அப்புறம் வந்து பரந்தூர் விமான நிலையத்துக்கு போராட்டம்னு சொல்லிட்டு வந்தார். அதுக்கப்புறம் இன்றைக்கி தான் வர்றார். பூத்து கமிட்டி போடுறேன் அப்படின்னு போட்டு வரேன்னாரு.
பூத் கமிட்டி இது நடத்தியிருக்காங்க. பிரம்மாண்டமான
பிரம்மாண்டமான பேச்சு பேசினாராமே, ஒரு மணிக்கணக்காக பேசினாருனாங்க. மூணு நிமிஷம் பேசினாராமே மொத்தமாக.
இல்ல அவரு சொல் இல்ல செயல் தான் முக்கியம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு போல இருக்கு.
அது அது மாதிரி நீங்கள் இருக்கிறீங்க. அப்புறம் இந்த மாதிரி
<laughs>
இதெல்லாம் வச்சு உடனே போட்டு போட்டாச்சு. அது அதை தான் அதுக்கு அவங்க வேலையை அவங்களுக்கு அதுதானே தொழில், அதுக்கு தான் அவங்களுக்கு ஏற்பாடு பண்ணி வச்சுக்க அந்த க அந்த கருத்து கணிப்பை போடுவாங்க. இன்றைக்கி கருத்து கணிப்பை யாரும் பார்க்கறதில்ல. இன்றைக்கி மக்கள் ஓட்டு போடுறது ஒரு க கட்சிக்கு,
ம்.
அமித்ஷா யாரை முடிவு பண்ணுறாரோ அதுதான் எலெக்ஷன் கமிஷன் சொல்லும்.
ம், ம்.
அதை வச்சு தான் வேங்க இந்தியாவுடைய த தமிழ்நாட்டினுடைய மூணாவது பெரிய கட்சி சீமான் கட்சின்னு தான் நாங்கள் எலெக்ஷன் கமிஷன் சொல்லிச்சு.
ம்.
ஒரு இடத்துல ஒரு டெபாசிட் வாங்காத கட்சி மூணாவது பெரிய கட்சின்னு சொல்லிச்சு. அதுக்கப்புறம் வந்து கேட்கறதுக்கு முன்னாடியே தவெகவுக்கு வந்து அங்கீகாரம் கொடுத்தாங்கல்ல.
ம், ம்.
அவர் கேட்கறதுக்கு முன்னாடியே போலீஸ் பாதுகாப்பு கொடுக்குறாங்கல்ல, எதுக்கு? அதான் அப்படியெல்லாம் இமேஜ் பில்டப் பண்ணுறாங்க. மக்கள் தான் பார்த்துக்கிட்டு தாங்க இருக்காங்க, மக்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க.
ம்.
மக்கள் தீர்ப்பை வந்து நீங்கள் எடுத்தீங்கன்னா பாஜகவும் அவங்களுடைய கூட்டணியும் ஒரு சீட்டு கூட ஜெயிக்காது.
ம், ம்.
ஒரு பஞ்சாயத்து மெம்பர் போடுற பத பதவி கூட அவங்களால வாங்க முடியாது.
ம்.
அதுக்கு தான் வழி இல்லை. அதுக்கு வாக்கு எந்திரத்தை நீங்கள் கண்ட்ரோலில் நீங்கள் கொண்டு வரலன்னா, அன்றைக்கி ராகுல் காந்தி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தார் போன வாரம். மகாராஷ்டிரா தேர்தலில் அஞ்சு மணிலேருந்து ஆறு மணிக்குள்ளார ஆறு லட்சம் பேர் வாக்களித்தார்கள். கணக்கு போட்டு சொல்கிறார், ஒரு ஆளுக்கு இவ்வளோ இருந்தால் ரெண்டு நாள் ஆயிருக்கும் அவங்க ஓட்டு போடுறதுக்கு.
ம் ம் புரியுது.
ஒரு மணி நேரத்தில் ஆறு லட்சம் பேர் எப்படி ஓட்டு போட்டாங்க? தேர்தல் ஆணையம் பதில் சொல்லணும்னு கேட்டார். இதுதான் தேர்தல் ஆணையம்.
நான் அதுக்கான பதிலை தேர்தல் ஆணையம் சொல்லலையே.
இன்றைக்கி தேர்தல் ஆணையத்துக்கு பதில் வரலையே. அதே தான் இப்போ இருக்கிற ஜட்ஜும் அதே தான் சொல்லியிருக்காரு. மாறி போச்சு, காலம் மாறி போச்சு. இந்த சாம இதை வந்து பேசுறது அர்த்தம் இல்லை. தேர்தல் ஆணையத்துக்கு மேலே நீ க கண்ணு கருத்துமாக இருக்கணும். இப்போ அந்த காலத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா, உங்களுக்கு எனக்கு மத்தியில் கேஸ் நடக்குது, நான் ஒரு வக்கீலை வச்சுருப்பேன், நீங்கள் ஒரு வக்கீலை வச்சுருப்பீங்க. நான் ரொம்ப பெரிய புத்தாலி, நான் என்ன பண்ணுவேன்னா உங்கள் வக்கீலுக்கு நான் காசு கொடுத்துருவேன், உங்கள் வக்கீல் உங்ககிட்ட பேசிக்கிட்டே எனக்காக அவர் உள்ள வாதா வாதாடுவார், உங்களை காலை வரைக்கிட்டு இருப்பார், அவ்வளோதான்.
ஓ
அதே தான் இப்போ உங்கள் பூத் ஏஜென்ட்டு உள்ளே போகிறோம், உங்களுக்கு எகேன்ஸ்டாக வேலை பார்த்துக்கிட்டு இருப்பான், அவனுக்கு கையில் காசு கொடுத்தா அவன் பண்ணிட்டு போயிடுறான். அவன்
இந்த இப்போ வந்து அதிமுக பிஜேபி கூட்டணியில் வந்து பாமக இணையக்கூடிய வேலைகள்லாம் பேச்சுவார்த்தைகள்லாம் போயிட்டுருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஏற்கனவே வந்து டிஎம்கே கூட இணைகிற மாதிரியும் ஒரு அப்படி ஒரு சின்ன ஒரு போக்கு காட்டிட்டு இருந்தாங்க.
போக்கு காட்டிட்டு
ஆனால் அங்கே வழி இல்லை அப்படின்னு தெரிஞ்ச பிறகு இப்போ இந்த கூட்டணியில் வர்றது மாதிரி இருக்காங்க. ஏற்கனவே அவங்க இருக்கக்கூடிய கூட்டணி தான். அது மாதிரி தேமுதிக இது எப்படி சார் ஒரு ஒரு பலமான கூட்டணியாக அமையும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
இந்த ரெண்டு கட்சி எலெக்ஷன் நடக்கிற வரையிலும் எங்கே சேருவாங்கன்னு நீங்கள் கரெக்டாக சொல்லிட்டீங்கன்னா ஒரு கோடி ரூபா தர்றேன்.
ஓ ஓ
விக்கிரவாண்டி தேர்தலில் ராத்திரி ஒம்பது மணி வரலும் பழனிசாமி கிட்ட பேசிக்கிட்டு இருக்காருங்க ராம்தாஸ். காலையில் ஒம்பது மணிக்கு பாஜக கூட்டணின்ட்டார், அவ்வளோதான். கலைஞர்கிட்ட போய் விஜயகாந்த் பேசுகிறாரு. கலைஞர் பழம் நழுவி பாலில் விழுந்து விஜயகாந்த் என்னோடு இணைந்து விட்டாருங்கிறாரு. இந்த பக்கம் பிரேமலதா இருந்துக்கிட்டு நான் ஜெயலலிதாவோடு கூட்டணி வைத்து விட்டேன். ஜெயலலிதா கூட்டணி தான்.
ம் ம் ம்
எங்கே சேருவாங்கன்னு அவங்க கட்சிக்கே கடைசி ஒன்றும் தெரியாது. இது யாராலையுமே சொல்ல முடியாது. பிரேமலதாவுக்கும் தெரியாது, ராம்தாஸுக்கும் தெரியாது, அன்புமணிக்கும் தெரியாது. கடைசி நிமிஷத்தில் அந்த பேரம் எங்கே முடியுதோ அங்கே போவாங்க அவங்க. தமிழ்நாட்டில் மற்ற இருக்கிற மற்ற எல்லா கட்சிக்கும் நீங்கள் சொல்ல இவங்க இங்கே தான் போவாங்க, இவங்க இங்கே தான் போவாங்க. தேமுதிகவுக்கும் பாமகவுக்கும் நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு கோடி ரூபா பரிசு. அவங்களுக்கே தெரியாத விஷயம்
இல்லை, இப்போ அண்ணாமலை தமிழ்நாடு பாஜகனுடைய தலைவராக இருந்தார் அண்ணாமலை. அப்போ வந்து ஒரு அன்றாடம் வந்து பிஜேபியை பற்றி ஒரு அதிரடியான பேச்சுக்கள் மத்தியில் இருந்தது, பத்திரிகைகளில் இருந்துட்டு இருந்தது. இப்போ இவர் நயினார் நாகேந்திரன் வந்த பிறகு ஒரு டல் அடிக்கிற மாதிரி இருக்கே சூழல்.
அது. அது இன்றைக்கி அரசியல் மாறி போச்சுங்க.
ம்
நயினார் நாகேந்திரன்லாம் கொஞ்சம் டீசன்ட் பாலிட்டிஷியன், கண்ணியமான கண்ணியமானவர்கள்.
ம் ம்
இன்றைக்கி கண்ணியமானவர்களுக்கு அரசியல் இடம் கிடையாது. அதை அவர் புரிஞ்சிக்கல.
ம் ம் ம்
அண்ணாமலை எப்படி பாப்புலர் ஆனார்? கேடி ராகவன் ப்ளூ ஃபில்மு தான் அவரை பாப்புலர் ஆக்குச்சு.
ம் ம்
அந்த மாதிரி அரசியல் அரசியல் அந்த பக்கம் போயிடுச்சு.
ம் ம்.
அப்புறம் உங்கள் மாதிரி நிருபர்கிட்ட வா தனியாக வா, என்ன கேள்வி கேட்டால் வா தனியா அப்படின்னாரு. அந்த மாதிரி இது பண்ணார். அப்புறம் வந்து இப்போ பெட்ரோல் வெடிகுண்டு வீசினார். அது வந்து கரெக்டாக வந்து பாஜக தலைவர்கள் வீட்டுக்கிட்ட வரும், ஆனால் வெடிக்காது. அந்த மாதிரி ஒரு வெடிகுண்டை கண்டுபிடிச்சார். இந்த மாதிரி அரசியல் வேறு மாதிரி போயிடுச்சு. அவர் கருத்துக்களோட ஒரு மோதவே இல்லையே. இந்த மாதிரி ஸ்டண்ட்டுகள் காட்சிகள் தான். இப்போ செய்திகளில் அடிபடணுன்னாக்கா தெருவில் ஒருத்தன் டீசெண்டாக ட்ரெஸ் பண்ணிட்டு போனால் எவனும் பார்க்க மாட்டான். பேண்ட்டு க கழட்டு கீழே விழுது இறங்கிடுது, ஜ அண்டர்வேர் தெரியுதுன்னு வச்சுங்க, அத்தனை பேரும் பார்ப்பாங்க. அந்த மாதிரி ஆட்கள் அண்ணாமலை சீமான் போன்றவர்கள்லாம் அது மாதிரி அட்ராக்ஷன் இது.
ஆனா அரசியலுக்கு அப்படி ஒரு விஷயம் தேவை தானே இருக்கு சார்.
இன்றைக்கி அரசியல் அந்த மாதிரி போயிடுச்சுங்க. இன்றைக்கி அரசியல் அந்த மாதிரி போயிடுச்சு. இன்றைக்கி அரசியலில் வந்து என்ன, நடிகையோட தொடர்பு, அவனோட தொடர்பு, இவனோட தொடர்பு, இப்படித்தானே இன்றைக்கி அரசியல் பூரா இருக்குது. கேடி ராகவன் கேசட்டை பொறுத்தவரையிலும் அவர் அந்தரங்கமாக அவர் நடத்திக்கிட்டு இருந்த ஒரு விஷயத்தை வீடியோ எடுத்து விட்டு அது அது அவங்க வீட்டில் நடந்த விஷயத்துக்கு அரசியலுக்கு என்ன சம்மந்தம்?
ம், புரியுது.
அந்த மாதிரி அசிங்கமாக அது எங்கள் காலத்துக்கு அது அசிங்கம், இன்றைக்கி அது அசிங்கம் இல்லை. இப்போ நம்ம தலைவர் அவ்வளோ ஜாலியாக இருக்கார் பாருன்னு போயிட்டாங்க. அந்த பெண்களை அதை பற்றி கவலைப்படலையே, டாட்டா காட்டிட்டு போடான்னு போயிட்டாங்க, அவ்வளோதான். இன்றைக்கி அரசியல் மாறி போச்சு. அதனால தான் இப்போ அண்ணாமலை இல்லைன்னும் போது ஏன் டல்லி அடிக்குதுன்னா உங்களுக்கு இந்த செய்திகளை போடுறதுக்கு உங்களுக்கு தான் இது இல்லை, நியாயமாக பேசுகிறதுக்கு கருத்துக்களோட மோதனாக்கா மீடியா அதை வந்து க இது பண்ணல. உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்டண்ட்டு தேவைப்படுது. உங்களால் தான் அந்த மாதிரி ஆட்கள் பரிமளித்தாங்க. இப்போ நான் ஏன் பரிமளித்தேன்? அண்ணாமலைக்கு ஈக்குவலாக நான் ஆபாசமாக இருந்தேன், அதுதான் காரணம். நான் சீமானுக்கு ஈக்குவலாக நான் ஆபாசமாக பேசிக்கிட்டு இருந்தேன். காமவெறியன் காந்தராஜன் தானே எனக்கு பேர், அதனால தான் நான் பாப்புலர்.
சரி.
கிளுகிழுப்பு உண்டாக்குறேன், அதுதானே காரணம்.
இல்ல, ஒருவேளை நயினார் நாகேந்திரனுக்கு பதிலாக அண்ணாமலையே தமிழக பாஜகனுடைய தலைவராக தொடர்ந்து இருந்தா பிஜேபிக்கும் அதிமுகவும் ஜெல்லா இருக்குமா சார்?
அது என்ன இருக்குமோ தெரியாது.
ஒருவேளை
எனக்கு பொழப்பு போச்சு, எனக்கு டிமாண்டே போயிடுச்சு. இல்லை, அண்ணாமலையும் சீமானும் போனதில் பெருசாக பாதிக்கப்பட்டது நாங்கள் தான்.
நீங்க தான்.
அவங்களுக்கு பதில் சொல்லி தான் நாங்கள் பா பாப்புலர் ஆனோம்.
ம், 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 ம்.
நான் இப்போ என்ன எல்லாம் தினம் தான் சொல்கிறேன், அவங்க ரெண்டு பேர்த்தையும் எடுத்து என்ன எனக்கு வேலை போய்டும் போட்டிருக்கு.
ம், ம்.
அந்த அளவுக்கு ஈக்குவலாக என்னால் தான் இறங்க முடியும். அந்த அளவுக்கு கேவலமாக யாரும் இறங்க முடியாது.
இறங்க முடியாது.
எங்களால் எங்கள் எங்கள் மாதிரி சில பேரால் தான் முடியும் அந்த அளவுக்கு கேவலமாக போகிறதுக்கு.
சரி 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 சரி. தொடர்ந்து பார்ப்போம் சார், தமிழக அரசியலும் தேசிய அரசியலும் எப்படி போகுதுங்கிறத. உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களுக்கு இந்த பேட்டி தந்தமைக்கு மிக்க நன்றி.